தமிழ்நாட்டையே உலுக்கிய ரவுடிக்கு நேர்ந்த கோர சம்பவம். சம்பவத்தில் தொடர்புடைய ஐந்து கொடூர நபர்களை அதிரடியாக தூக்கிய காக்கி சட்டைகளின் ஆக்ஷன். கிளைமேக்ஸில் கையில் கட்டுடன் நொண்டி நொண்டி வந்ததால் பரபரப்பு. பிரபல ரவுடி வசூல் ராஜா சமீபத்தில் ஓர் கோர சம்பவத்தால் உயிரிழந்தார். இந்நிலையில் அந்த சம்பவத்தில் தொடர்புடைய காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த ராமன், சிவா, திலீப்குமார், சூர்யா, சுரேஷ் ஆகிய ஐந்து நபர்களை தனிப்படை போலீசார் அதிரடியாக கைதும் செய்தனர். இந்நிலையில் மூன்று பேருக்கு, அதாவது ராமன், சிவா, திலீப்குமார் ஆகிய மூன்று பேருக்கு தண்டவாளத்தில் தடுக்கி விழுந்ததால் எலும்பு முறிவு ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து அவர்களை போலீசார் அழைத்து வந்த காட்சியும் சமூக வலைதளங்களில் தற்போது பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சம்பவத்தில் தொடர்புடைய நபர்களிடமிருந்து இருசக்கர வாகனங்களையும் போலீசார் பறிமுதலும் செய்துள்ளனர். இதற்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்ட போது கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜாகீர் ஹுசேனின் சித்தப்பா நிவாஸ் கான் வசூல் ராஜாவின் கூட்டாளிகளால் படுகொலை செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்திற்கு பழி தீர்க்கும் விதமாகத்தான் தற்போது நண்பர்களுடன் சேர்ந்து வசூல் ராஜாவின் உயிரை பறித்ததாகவும் தற்போது விசாரணையில் அதிர்ச்சிகரமான தகவல் வெளியாகியுள்ளது. இதையடுத்து கைது செய்யப்பட்ட பத்து பேரையும் போலீசார் அதிரடியாக சிறையிலும் அடைத்துள்ளனர்.